ரெண்டு எண்களின் மீ.பொ.வ 11, மீச்சிம வந்து 7,700, ஒரு எண் வந்து 275, இன்னொரு எண் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு பொதுவாக ரெண்டு எண்களுடைய எல்சிஎம்மும் ஹச்சிஎஃப், அதாவது மீ.பொ.வ மீ.பொ.ம ரெண்டையும் கொடுத்து ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு எண்களுடைய பெருக்கல், அதாவது ரெண்டு நம்பரையும் பெருக்கிற ஆன்சர் தான் அதோடைய மீ.பொ.வையும் மீ.பொ.மையும் பெருக்கிறதுக்கான ஆன்சர். அந்த ரெண்டையும் பெருக்குனா இந்த ரெண்டும் பெருக்கிறதுக்கு சமமாக இருக்கும். இப்போ ஒரு நம்பர் நமக்கு கொடுத்துருக்காங்க 775, இன்னொரு நம்பரை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஹச்சிஎஃப் எத்தனை 11, எல்சிஎம் எத்தனை 7,700. இப்போ எக்ஸ் மட்டும் நமக்கு தேவை. எக்ஸை மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த 275 கீழே கொண்டு வந்துடலாம். 275 கட் பண்ண என்ன வரும்? 11 வாய்ப்பால் அடி கொடுக்கலாம். ஒரு 11 12, 2 11 22, மீதி எத்தனை 5 55, 5 11 55 அடி கொடுத்துடலாம். 25 வாய்ப்பாடில் அடி கொடுக்கலாம். ஒரு 25 3 25 75, மீதி எத்தனை இருக்குது? 2 இருக்குது. அந்த 0 அப்படியே போட்டுக்கலாம், 0. அடுத்து 0 இருக்குது. 4 25 100, 8 25 200. அப்போ 308ங்கிறது தான் விடை. விடை ஆப்ஷன் சி.